aaha kalyanam சீரியலில் அடுத்த வர எபிசோடில் கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு விஜயும் நம்ம பிரபாவும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அதுக்கு அடுத்து தான் அனாமிகா இருந்துட்டு அவங்கள பார்த்த உடனே ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. அவளுடைய பொண்டாட்டி நான் இங்கே இருக்கிற போது இவ எப்படி பொண்டாட்டியாக இந்த வீட்டுக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தில் இருக்கிற தாலியை எடுக்க போகிறாங்க. எவ்வளோ நேரம் தான் பிரபாவும் அமைதியாக இருப்பாங்க. ரொம்பவே கோவப்பட்டு கையை எடு முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகாவை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுறாங்க. உடனே சித்ரா இருந்துட்டு, பிரபா நீ பண்ணுறதெல்லாம் ரொம்ப பெரிய அநியாயம், நீங்கள்லாம் திட்டம் போட்டு தான் விஜயை நீ உன் கழுத்தில் தாலி கட்ட வச்சிருக்க, அதனால தான் இப்போ அனாமிகா வந்து பொறுத்துக்காமல் இங்கே வந்திருக்கா, அவங்களுக்கு கொடுத்த டிவோர்ஸ் கேஸ் கேன்சல் ஆயிடுச்சு, சட்டப்படி பார்த்தா அனாமிகா தான் நம்ம விஜயோட ஒய்ஃப், நீ கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பிரபா வந்து கோவப்பட்டு சித்ராவோட கன்னத்திலே பலார்னு ஒன்று விடுறாங்க. என்ன நினச்சி பேசிகிட்ருக்கீங்க, இவங்களா கோர்ட்டுக்கு போவாங்க, இவங்களே டிவோர்ஸ் கேன்சல் ஆகிடுச்சுன்னு சொல்லி திரும்ப இங்கே வருவாங்க. நம்ம விஜயை வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்லி ஏமாற்றி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு நாளாவது விஜய்க்கு பிடிச்ச மாதிரி இவங்க வாழ்ந்திருக்காங்களா? இல்லை இல்லை. ஆனால் நான் விஜய் கூட இருந்தேன்னா சந்தோஷமாக வாழ்வேன், தேவையில்லாமல் ரெண்டு பேரும் பிரச்சனை பண்ணிங்க நடக்கிறதே வேறு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதோட இன்னைக்கான பிரம முடிச்சிருக்காங்க.